ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். 1. சம்பவ காண்டம். அதில் 23. வாயுதேவனுக்கு ஒரு வேலை. தொடர்ச்சி. பிரம்மதேவன் கேட்டதும் வாயு பகவான் பரபரப்பு அடைந்தவனாக, நான்முகனே, பரமேஸ்வரர் தம் அந்தப்புரத்தில் தனது பத்தினியோடு இன்பக் கேளிக்கைகளில் ஈடுபட்டு உல்லாசமாக வாழ்ந்து வருகிறார். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நான் அவரிடம் செல்வது உகந்ததல்ல. அதற்குரிய ஆற்றலும் மனோதிடமும் எனக்கு கிடையாது. நான் மட்டும் என்ன, இந்த வேலையை செய்வதற்கு வேறு எவருமே துணிந்து முன்வர மாட்டார்கள். முன்பொரு தடவை தேவர்களின் கட்டளைக்கு உட்பட்டு மன்மதன் தன் மனைவி ரதிதேவியோடு பரமசிவனிடம் சென்று எரிந்து சாம்பலானான் அல்லவா? அந்த சம்பவத்தை இதற்குள் நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள் என்றான். அதை கேட்டவுடனே பிரம்மதேவன், வாயு தேவனே, ஆலமரத்தடியில் அமர்ந்து கொண்டு சனகாதி முனிவர்களுக்கு ஞானோபதேசம் செய்து வந்த மகாதேவனை மன்மதனானவன் பக்தியுடன் சென்று காமப்போருக்கு துணிந்து அவர் மீது காமக்கணை தொடுத்தான். அந்த பாவமே அவனை எரித்து சாம்பலாக்கி விட்டது. ஆனால் நீயோ அஷ்டமூர்த்தி வடிவினராகிய சர்வேஸ்வரனுக்கு சிஷ்யர்களால் வணங்கி வழிபட்டு வந்த இஷ்டமான ஒரு மூர்த்தியாக விளங்குகிறாய். இந்த மகத்தான தேவகாரியத்திற்கு உன்னையே பயன்படுத்த நாங்கள் நாடியிருக்கிறோம். ஆகையால் எங்களுடைய வார்த்தையை நீ மறுக்கக்கூடாது. இந்த வேலையை செய்வதற்கு நீ தாமதிக்கவும் கூடாது. வாயு தேவனே, நீ செல்லும் திசைகளிலெல்லாம் உனக்கு சுபம் உண்டாகட்டும் என்றார். உடனே தேவர்களும் அந்தணப் பெருமக்களும் வாயுதேவனிடம் மீண்டும் மீண்டும் கெஞ்சிக் கேட்டு மன்றாடினார்கள்.
அதனால் வாயுதேவன் வேறு வழியில்லாமல் அவர்களுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு மிகுந்த மனத்துயரத்தோடு அங்கிருந்து புறப்பட்டு வெள்ளி மலையான கைலாயத்தை நோக்கி பறந்து சென்றான். அவன் வடக்கு திசையை நோக்கிச் செல்ல வேண்டியிருந்த போதிலும் அந்த வழியாகச் செல்லத் துணியாமல் கிழக்கு, தெற்கு, மேற்கு ஆகிய திசைகளின் வழியாகவே சிறிது தூரம் சென்று பிறகு விரைந்து செல்லும் திறனிருந்தும் வடக்கு திசையில் விரைந்து செல்லாமல் மெதுவாகவே சென்று பரமசிவனுடைய நகரமாகிய திருக்கைலைக்குப் போய்ச் சேர்ந்தான். அற்புத மாணிக்கக் கற்களால் இழைக்கப்பட்டும் கண்களைக் கவரக்கூடியதும் கணக்கில்லாத சூரியர்களுக்கு நிகரான ஒளி பொருந்தியதும் வானத்தைத் தொட்டு எழுப்பி நிற்கும் பல கட்டிடங்களைக் கொண்டதுமான கைலை நகரில் காலடி எடுத்து வைத்த வாயுதேவன் அங்கே பயங்கரமானவர்களும் கணாதிபத்யர்களுமான வாயிற்காப்போர்கள் எவர் கண்ணிலும் தட்டுப்படாமல் காற்றின் வடிவத்திலே பரமசிவனுடைய அந்தப்புரத்தை நோக்கி விரைந்து சென்றான். அங்கே வாசலில் காவலாக நின்ற நந்தி தேவருக்கு அவன் வாயு ரூபத்திலேயே காட்சியளித்தான். நந்தி பகவானோ அவனை நோக்கி கோபங்கலந்த பார்வையோடு, வாயுதேவனே, நீ மிகவும் துணிச்சல்காரன். என்னுடைய அனுமதியையும் எதிர்பார்க்காமல் நீ என்ன காரியத்திற்காக இந்த பரமேஸ்வரனின் அந்தப்புரத்திற்குள் திருட்டுத்தனமாக நுழைய முயன்றாய் என்று கேட்டார். உடனே வாயுதேவன் நந்தி தேவரை கரம் கூப்பி வணங்கி நமஸ்கரித்து, நந்தி தேவரே, தேவர்களின் வற்புறுத்தலின் பேரில் அவர்களுக்கு ஒரு காரியத்தை செய்து நிறைவேற்றுவதற்காக இங்கே இப்போது நான் வந்திருக்கின்றேன். நான் அப்படி இங்கு வந்தது பெரிய தவறுதான். என் தவறை பெரிய மனது பண்ணி பொறுத்தருள வேண்டும். என்னுடைய வருகையைப் பற்றி உங்கள் தலைவராகிய மகாதேவனிடம் தெரிவித்து அவரிடம் உத்தரவு பெற்று என்னை உள்ளே செல்ல அனுமதிக்க வேண்டுகிறேன் என்று கெஞ்சினான். ஆனால் நந்தி தேவரோ முன்னிலும் பன்மடங்கு அதிக கோபம் கொண்டவராக, வாயுவே, மரியாதையாக நீ இங்கிருந்து திரும்பிச் சென்று விடு. மகாதேவனை காண்பதற்கு தகுந்த சமயம் இதுவல்ல. புத்தியில்லாத்தனமான மன்மதனைப் போல் நீயும் நாசமடைந்து அழியாதே என்றார். வாயுதேவனோ என்ன செய்வது என்று புரியாமல் மனங்கலங்கியவனாக, நான் இங்கிருந்து திரும்பி போய் விடுவதுதான் நல்லது இங்கே எனக்கு ஏற்பட்ட நிலைமையை தேவர்களிடம் எப்படியாவது கஷ்டப்பட்டு கூறிவிடுகிறேன். அதன் பிறகு இந்த விஷயத்தில் தேவ தலைவர்களாகிய அவர்களே ஒரு நல்ல முடிவுக்கு வந்து கொள்ளட்டும். இனி இதில் நான் செய்யக்கூடியது எதுவுமே இல்லை என்று தன் மனதிற்குள் தீர்மானித்து கொண்டவனாக மனோவேகத்தோடு அங்கிருந்து புறப்பட்டுச் சென்று இரத்தினமயமான மலைச் சிகரங்களைக் கொண்டதும் தேவர்களின் புகலிடமாகவும் உள்ள மேரு குகையை அடைந்தான். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.